வணக்கம், GALAXY EXPORT ZONE, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல JUTE ப்ராடக்ட்ஸ், அதாவது சணல் சம்பந்தப்பட்ட பொருட்கள், சணல் பை ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எப்படி EXPORT பண்றது அப்படிங்கிறத சில விஷயங்கள் பார்க்கலாம். முழுமையான தகவல்கள் எங்களுடைய GALAXY EXPORT Zone YouTube சேனலுக்கு பாருங்க. நிறைய JUTE சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்தியாவை பொறுத்தளவுல வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாம், ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, ஒடிசா, பீகார் இந்த மாநிலங்களிலிருந்து சணல் உற்பத்தி அதிகமாக இருக்கு. சணல் சம்பந்தப்பட்ட பொருட்கள், JUTE ப்ராடக்ட்ஸ் பல நாடுகளுக்கு EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். Jute bag, curtains, handicraft, footwear, door mat, floor mat, compliment bags, banner, large bags, file holder, purse, இந்த மாதிரி பொருட்கள் பல நாடுகளுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கோம். எந்தெந்த நாடுகளுக்கு போகுது அப்படின்னா USA, UK, Canada, Belgium, Australia, UAE, Ghana, Brazil, Germany, Indonesia, Japan, Spain, பல நாடுகள் நம்ம நாட்டிலிருந்து JUTE ப்ராடக்ட்ஸ் இம்போர்ட் பண்றாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த பிசினஸ் சம்பந்தமான லைசன்ஸ் ப்ராசஸ், ஆலோசனை, பயிற்சி தேவைப்பட்டால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. தேவையான விஷயங்களை அனைத்தும் செய்து கொள்ளலாம். நன்றி.